முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவு, ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இணைவு. ஆமாங்க, குரு பெயர்ச்சி ஆயாச்சு. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. உங்களுடைய மேச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருந்து ரிஷப ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிக்கிறார். அப்போ குரு 5ஆம் இடத்துல வரும்போது குருபலம் வியாழ நோக்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்தாச்சு. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுகுது அப்படிங்கிறது சொல்றோம். குருவினுடைய பாக்கிய பார்வை அப்படிங்கிறது ஸ்பெஷலா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த மாத துவக்கத்துல உங்களுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். அஷ்டமாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது என்னென்ன நன்மை தீமை அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததா உங்களுடைய ராசிக்கு பிரபல யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 5 10க்கு அதிபதி. அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ வைகாசி 6ல பயிற்சி ஆனார்னா இந்த மாதம் முழுக்க மாத இறுதி வரைக்கும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியனோட குருவோட இணைந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பலமா அமரக்கூடிய சூழல். சுக்கிரன் ரிஷப ராசியில ஆட்சி பலம். அப்போ சுக்கிரன் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவா பார்த்துடலாம். ரெண்டாவதா வைகாசி மாதம் 18ஆம் தேதி 31/5/2024 அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு 6 9க்கு அதிபதி. என்னதான் அவர் 6ஆம் அதிபதியா இருந்தாலும் அவரே பாக்கியாதிபதி. அவர் இது வரைக்கும் 4ஆம் பாவத்துல இருந்தார், இப்போ 5ஆம் பாவத்துக்கு போறார். கூடவே சுக்கிரனோட இணைவு, குருவோட இணைவு, சூரியனோட இணைவு, ஒரு அற்புதமான கிரக சேர்க்கைகள் நடக்க போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல. ஸோ அந்த புதனனுடைய நகர்வு எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடைசியா வைகாசி மாதம் 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய சொந்த வீடு மேஷம். மேஷத்துல செவ்வாய் ஸ்ட்ராங்கா உட்கார போறாருங்க. மேஷத்துல ஸ்ட்ராங்கா செவ்வாய் உட்கார போறாரு. அப்போ 4ஆம் இடம் பலம் பெறுவதால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
கூடவே இந்த மாத இறுதியில, அதாவது வைகாசி 30 12/6/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடமான மீன ராசிக்கு பயிற்சி ஆவார். வைகாசி 32 அதே புதன் பகவான் 14/6/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷப ராசியிலிருந்து 6ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவாங்க. இந்த 30, 32 மாத இறுதியில் நடக்கிறதுனால இந்த பயிற்சிகள், இந்த பயிற்சிக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது அடுத்த மாதம் தான் எதிரொலிக்கும். இப்போ அதை பற்றி பார்க்க தேவையில்லை, கவலைப்படவும் வேண்டாம். இந்த மாதம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத கிளியராக பார்த்துட்டு போகலாம். சரி, அது கோச்சார பலன் தானே சார் அப்படின்னா கண்டிப்பாக கோச்சார பலன் தான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களுடைய தசாபுத்தி எப்படியாவது நடந்துட்டு தான் இருக்கும். தசாபுத்தி அந்தரம் கண்டிப்பாக ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்துட்டு இருக்கும். அந்த கிரகம் இப்போ நான் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிக்குள்ள வந்துடுச்சு. இப்போ சூரியன் தசாபுத்தி உங்களுக்கு நடந்துருக்குன்னா சூரியனை பற்றி நான் பேசும்போது என்னென்ன விஷயங்களை சொல்றேனோ எல்லாமே உங்களுக்கு அப்படியே அப்ளிகபிள் ஆகும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அது மாற்றங்களை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படி நல்ல விஷயமா பார்க்கும்போது முதல்ல சுக்கிர பகவானுடைய பயிற்சியை பார்ப்போம். இந்த மாதம் 6ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு தன்னுடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்குள்ள சுக்கிர பகவான் வரக்கூடிய ஒரு சூழல். சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள் அத்தனையும் அப்படியே தகர்த்து எரிந்து விட்டு அடுத்த லெவல் முன்னேற்றத்துக்கு என்னவோ அதை செய்ய போறீங்க. இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் அடையும். அதே போல மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் ரெடியாகுங்க, அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். தாய்க்கு நல்ல விதமான வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையாக இந்த காலகட்டம் காட்டுகிறது. தாயார் கையில் எப்படியாவது காசு பணம் புழங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவானுடைய நகர்வு அப்படிங்கிறது ஏற்படுத்தி தரும். கூடவே கூடவே நல்லா பாருங்க, இது வரைக்கும் தொழிலில் உங்களை எல்லாம் யாராரு நெகட்டிவாக பேசியிருந்தவங்களோ, இந்த பையன் இந்த வேலைக்கு ஆக மாட்டேன், இந்த பொண்ணு இந்த வேலையை சரியா செய்யாது, கொஞ்சம் இவங்களுக்கு குவாலிட்டி கம்மி தான், திறமை கம்மி தான் அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் உங்களை டம்ப் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்க முன்னாடி எல்லாம் அவங்களுடைய எண்ணத்திற்கு மாறாக நீங்கள் உங்களுடைய வேலைகளை மிகச்சரியாக, மிகச்சிறப்பாக, கச்சிதமாக, சூப்பராக செஞ்சு முடிக்க போறீங்க. அந்த வேலை அப்படிங்கிறது வந்து அடுத்தவர்கள் மூக்கில் மேல் விரலை வைக்கும் அளவிற்கு, ஆச்சரியப்படும் அளவிற்கு இருக்கும். அவ்வளவு ஸ்ட்ராங்காக செய்ய போறீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவதா ஷேர் மார்க்கெட்டு, பெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல, மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல பணம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வரும். இப்போ பண்றது நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக வைகாசி 6 19/5/2024க்கு மேலே வைகாசி 30ஆம் தேதி, அதாவது 12/6/2024 வரைக்கும், 19/5லேருந்து 12/6 வரைக்கும் ஒரு சூப்பரான காலகட்டம் அது.
ஸோ தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்குண்டான அமைப்புகளுக்குள்ளதான் அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்கு முன்பு பூர்வ ஜென்மத்தில் உங்களுடைய முன்னோர்களோ நீங்கள் உங்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்ல வினைகளை உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கு பலனான கைமாறுகளை நிறைய அந்த மாதம் பார்க்க போறீங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அனைத்துமே மனசுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் எப்படி நினைச்சீங்களோ, எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ இதெல்லாமே பெஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த சுக்கிரன் அந்த ஒரு வேலையை நல்லபடியாகவே செய்கிறார் அப்படிங்கிறது. பெண்கள் மூலமாக தேவையான உதவிகளும் தேவையான மாற்றங்களும் உங்களுக்கு பிடித்தாற் போல சில சம்பவங்களும் நடந்தேறக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல். மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல கரெக்டான சப்ஜெக்ட், அடுத்து என்னென்னவெல்லாம் குரோத் ஆக இருக்கோ, எது படித்தா உங்களுக்கு சூட் ஆகுமோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருகிறது. இந்த காலகட்டம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் இதுதான் படிக்கணும், இது படித்தா நல்லா வந்துடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஒரு சிலர் வந்து ஜோதிடர்கிட்டையெல்லாம் கேட்டு இப்படி இப்படி படிக்கலாம், இதை பண்ணலாம், இதுதான் உங்களுக்கு நல்லா வரும்னு தேர்ந்தெடுத்து படிப்பாங்க. ஸோ அந்த கைடன்ஸ் இப்போ தேவையில்லை. ஒரு ஜோதிடரை அணுகி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்ங்கிற கேட்குற கைடன்ஸ் இல்லை. உங்கள் மனசுக்கு எது சரின்னு வருதோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுத்தே தீரும். சில நபர்களுக்கு வந்து காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல புதிதாக உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காதல் எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப டாப் டக்கரான ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னன்னா இயலிசை நாடகத்துறையோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கட்டுரை, பேச்சு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க, ஒப்பனை துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அனைவரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுடைய திறமையை, உங்களுடைய வித்தையை அதில் காட்டுவீங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக காட்டப்படுகிறது. 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது எல்லா விதத்திலையும் நன்மைகள் தான். தீமை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. என்ன தீமை அப்படின்னா ரொம்ப உடல் உழைப்பு செலுத்த மாட்டோம், உட்காந்துட்டு வேலை வாங்கணுன்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள புகுந்துடும், சொகுசா இருக்கணும்னு நினைப்போம். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவே தவிர மற்றபடி எல்லா விதத்திலையும் நன்மை. முக்கியமாக சொல்ல போனால் மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு குழந்தை இருக்கு அப்படின்னா குழந்தையினுடைய வளர்ச்சி, குழந்தைகளுக்கு உண்டான மிக முக்கியமான முன்னேற்றத்துக்கு தேவையான சில விஷயங்களை இந்த மாதம் செய்ய போறீங்க. அல்லது இப்போதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்குது, ஒரு 4-5 வருஷமா குழந்தைகள் இல்லை, இந்த மாதிரியான கேட்டகரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் சரியான மருத்துவம் எடுக்கும்போது குழந்தை பேறு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். உங்களுடைய 5ஆம் இடத்துல 5ஆம் பாவாதிபதி பலம் பெறக்கூடிய காலகட்டம், கூடவே குருவும் கூடவே சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. அடுத்த வருஷம் இதே அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் சான்சஸ் குறைவு தான். ஆனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை கொடுக்குது. கண்டிப்பாக உங்களால் அந்த குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். உண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேரு புத்திர பேரு உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். மேக்சிமம் இந்த காலகட்டம் உருவாகக்கூடிய குழந்தைகள் பெண் குழந்தைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மகர ராசி மகர லக்னத்திற்கு.
ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி 31/5/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். பாருங்க, 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இது நல்ல விஷயமான்னு கேட்டால் 9ஆம் அதிபதி 4ல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நிறைய நல்ல விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் 4ஆம் இடத்துல 6 கூடியவர் இருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக அது கொஞ்சம் தொந்தரவு தான். இப்போ வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன அலைச்சலும், வண்டிக்கு சில வண்டிக்கு சில செலவுகள், ரிப்பேரிங் ஒர்க்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் முன்பின் மராமத்து பணிகள்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு, தாயாருடைய உடல்நிலை சற்று ஏற்ற இறக்கமாக ஆகி கொண்டிருந்த அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். இப்போ அதாவது வைகாசி மாதம் 18 31/5/2024க்கு அப்புறம் அந்த புதன் 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். தாயாரனுடைய உடல்நிலை சீராகும், உங்களுடைய உடல்நிலை சீராகும், உங்களுக்கு உடம்புல எதுவுமே பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். உடல் தொந்தரவுகள் நீங்கும், மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை திட்டமிட்டு செய்வீங்க. முன்னோர்கள் செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலாபலனை இந்த காலகட்டம் அனுபவிப்பீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்ததுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லுது. கூடவே வந்து குழந்தைகள் மூலமாக தன வரவு, பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தரார் அப்படிங்கிறது சொல்லுது. வண்டி வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. 5ஆம் இடத்துல புதன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இன்னும் ஷார்ப்பர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு பென்சிலில் வந்து ஷார்ப்னரில் வச்சு சீவனா எவ்வளவு ஷார்ப்பாகுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய புத்தி, உங்களுடைய எண்ணம், சிந்தனையை வந்து ரொம்ப ஷார்ப்பாக தீர்க்கமாக மாற்றுறதுக்கு உண்டான வேலையை அந்த புதன் பகவான் செய்வார். எப்போ இருந்து 31/5/2024 16/6/2024 கிட்டத்தட்ட 15 நாட்கள் இந்த வேலையை அந்த புதன் பகவான் செய்ய போறார். கண்டிப்பா காதல் சம்பந்தமான விஷயங்கள் மனசுக்குள்ள உருவாகும். காதல் அப்படின்னா ஒரு பெண் ஒரு ஆண் மேலேயோ ஒரு ஆண் பெண் மேலேயோ ஆகிறது இல்லைங்க. மனசுக்கு பிடித்த, மனசுக்கு விருப்பமான விஷயங்களை செய்வதே ஒரு அஃபெக்ஷனோட ஒரு லவ்வோட செய்யறோம்னு சொல்லுங்க. ஒரு சமையல் பண்ணோட லவ்வோட செய்யணும், ஒரு அஃபெக்ஷனோட செய்யணும் அப்படின்னா தான் டேஸ்டியாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த ஆத்மார்த்தமான செயல், மனசு விருப்பப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய போறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உண்டான வழிகளை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். அடுத்ததான் நம்ம சூரிய பகவானை பார்ப்போம். ஏன் சூரியனை சொல்லலை அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே சூரியன் அஷ்டமாதிபதி, அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்க போறார். அப்போ சூரியன் என்ன பண்ணுவார்னா, அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வம்பு வழக்கு பிரச்சனைகள், கண்டம், விபத்து, அவமானம், தலைகுழிவு, வழக்கு, இந்த மாதிரி நெகட்டிவான நிறைய விஷயங்களை தரக்கூடிய கிரகம் மகர ராசி மகர லக்னத்துக்கு சூரிய பகவான் தான். அவர் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டார் அப்படிங்கும்போது இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய நல்ல பலன், குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன், புதன் கொடுக்கக்கூடிய நல்ல பலனை அந்த சூரியன் அனுபவிக்க விட மாட்டார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நம்ம மனசெல்லாம் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும், கிளியராக இருக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். ஆனால் அந்த சூரியன் என்ன பண்ணுவார்னா, காலையில் நல்லா தான் இருந்தான்ப்பா, மறுபடியும் மத்தியானம் என்னமோ கிறுக்கெடுத்துருச்சு, அப்படியே உல்டாவா பண்ணுறான், ஒரு மனசு ஒரு நிலை இல்லாமல் இருக்கான் அப்படின்ட்டு மற்றவர்களுடைய பார்வைக்கு நீங்கள் அப்படி செயல்படுவது போல தோற்றத்தை சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். உங்க மனசு நிலையா இல்லை, கிளியரா இல்லை அப்படிங்கிறது. ஆனால் நம்மளுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன ஏது அப்படிங்கிறதுல நம்மளுக்கு தெரியும். ஏன்னா புதன் அங்கே இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் ஜூன் மாதமெல்லாம் சூப்பராக இருப்பீங்க, சூப்பராக பிளானிங் எல்லாம் அவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்கும். இருந்தாலும் வெளிப்பார்வைக்கு அது தீர்க்கமான நல்ல ஒரு அமைப்பாக தெரியாது. குழந்தைகளுடைய உடல்நிலை முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. குழந்தைகளுக்காக படிப்பு செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக படிப்பு, பணம், பொருளாதாரம் அப்படிலாம் சேமிச்சு வைப்பீங்க. இல்லைன்னா குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையில் சேமிச்சு வச்ச காசையெல்லாம் கொண்டு போய் ஃபீஸாக கட்டுவீங்க. குழந்தைகளுக்காக செலவு, குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எதிர்பாராத தன வரவு, இதுக்கு முன்னாடி நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், இப்படி காசு நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றம் இந்த சூரிய பகவானால் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சூரியன் 5ஆம் இடத்துல இருந்து மனசை கலைச்சிக்கிட்டே இருப்பார். ஆனால் சூரியன் செய்யக்கூடிய விஷயத்தை அரெஸ்ட் பண்றதுக்கு 3 கிரகம் இருக்கு. புதன், சுக்கிரன், குரு பகவான். இந்த 3 பேரும் சூரியன் செய்யக்கூடிய கெடு பலன்களை தடுத்து தடுத்து நல்லதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஒரு சில நேரங்களில் மனசு அப்படியே ஆக்சிலேட் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதுமானது. அதுதான் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றவங்களுடைய பேச்சு கேட்க வேண்டாம். உங்களுடைய திட்டம் என்ன, உங்களுடைய சிந்தனை என்ன, உங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பயன்படுத்தி முன்னேறினீங்கன்னா போதுமானது. அடுத்தவர்களோட பேச்சு கேட்கும்போது சூரியன் உள்ள வந்துடுவார். கண்டிப்பாக அது உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுத்துரும். எதுனாலும் சுய முடிவாக இருக்கட்டும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4, 11க்கு அதிபதிங்க. வெற்றி, ஜெயம், லாபம் அப்படிங்கிற எல்லா விஷயத்திற்கும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார், இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். செவ்வாய் இதற்கு முன்னாடி சனியோடு சேர்ந்திருந்தார். சனியை கடந்து மறுபடியும் இப்போ ராகுவோட சேர்ந்திருக்கிறார். வைகாசி மாதம் 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு செவ்வாய் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அப்போது ராகுவோடு சனியோடு செவ்வாய் பயணிக்கும் போது வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய தொந்தரவுகள், உங்களுடைய திறமை மற்றவர்களால் சோதிக்கப்படும், உங்களுடைய திறமையை அடுத்தவங்க வந்து கொஞ்சம் ஏளனமாக பேசுவாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருந்து இப்போ அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் கம்பேக் ஆகி ரெடியாகி வெளியே வந்திருப்பீங்க. எப்போ வெளியே வருவீங்க அப்படின்னா 19 வைகாசி 1/6/2024 அன்னைக்கு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகி வெளியே வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலை வந்து ஒரு வைகாசி துவக்கத்திலேயே. ஏன்னா அந்த ராகுவை செவ்வாய் கடந்துருவார். இருந்தாலும் பயிற்சி ஆனதுக்கப்புறம் மனசு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ செவ்வாய் எப்போ நான்காம் பாவத்துக்கு வர்றாரோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிற இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். உங்களை விட அவங்க பலமாயிடுவாங்க. அவங்க ரொம்ப ஸ்போர்ட்டிவாக ஸ்பீடாக செயல்படுறதுக்கு உண்டான வேலை நடந்துடும். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற எண்ணத்து இல்லாமல் தைரியமாக எதிர்கொண்டு என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அந்த தைரியத்தை செவ்வாய் கொடுத்துருவார். உங்களுக்கு உடம்புல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் நார்மலாக இருக்குது. உங்களுடைய திறமை, யாரெல்லாம் உங்களுடைய திறமையை தவறாக பேசினார்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். பக்காவாக பயன்படுத்திக்குவீங்க. நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம், திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சில நபர்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களோ அல்லது வீடோ நிலமோ காலி இடமோ வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த செவ்வாய் மாத இறுதியில் ஏற்படுத்தி தருகிறார் அப்படிங்கிறத சொல்லுது. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உறவுகள் கூட கொஞ்சம் கூடி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. சொந்த வீட்டில் சில மராமத்து பணிகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது புதுசாக ஏதாவது இடம் மாற்றுறதோ இல்லை படுக்கை அறை மாற்றமோ இல்லை படுக்கும் திசை மாற்றமோ இந்த மாதிரியான சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பாருங்க, அந்த செவ்வாய் 4ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. செவ்வாய் 4ஆம் இடத்துலேருந்து இந்த விஷயங்கள் நடக்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா தொழிலில் உங்களை மாதிரி வேலை செய்யவும் முடியாது, உங்களை மாதிரி லாபத்தையும் சம்பாதிக்க முடியாது. இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே அப்படி ஒரு வேலையை அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு செய்வார் அப்படிங்கிறத சொல்லுது. மனசுக்கும் உடம்புக்கு அப்படி தனி உத்வேகம் கிடைச்சிருங்க செவ்வாய் பயிற்சியானது. நான் சொல்றதெல்லாம் உங்களுடைய சுயஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்தால் பாருங்க, இதெல்லாம் நீங்க உணருவீங்க. ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த செவ்வாய் செஞ்சிருவார் அப்படிங்கிறத சொல்லுது. உறவுகளெல்லாம் கூடி சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூட ஒரு சூழ்நிலை உண்டாகும். எல்லாமே நல்ல விஷயம்தான். முருகன் வழிபாடு செய்துட்டு வரும்போது இன்னுமே நிறைய பாசிட்டிவான அமைப்புகள் வரும். அப்போது ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. சனி 2ஆம் பாவத்தில் தான் இருக்கார். அது வந்து வாக்குல சனி, ஏழரை சனியில கடைசி அமைப்புகள் இருக்கிறீங்க. இருந்தாலும் வருமானத்தை இந்த காலகட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. செவ்வாய் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சியானதையும் அவர் செவ்வாய் பலமாயிடுவார். சுக்கிரன் 5ஆம் பாவத்துல நல்ல பலமாக தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் அந்த மாதம் இருக்குது.
இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமான ஒரு மனநிலைமையில இருக்கும். சரிங்களா? தெளிந்த நீரோடை போல இல்லாமல் கலங்கிய நீர் போல இருக்கும். ஸோ அதை தெளிவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யறது நல்லது. காமாட்சி கோயிலுக்கு போகும்போது நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க, பூக்கள் வாங்கிட்டு போங்க. பூக்கள் காமாட்சிக்கு கொடுத்துட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அந்த கோவிலில் இருந்துட்டு வாங்க, போதுமானது.